வணக்கம் பாலமுருகன். வெக்கங்கட்ட வெறும் பயலை நம்பி வீதிக்கு வந்தானா ஒருத்தன் அப்படிங்கிற பழமொழி நம்ம ஊரில் பழைய காலத்துலேருந்து பேசப்பட்டுருக்கு. அந்த மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத இந்த தினத்தந்திங்கிற ஒரு பேப்பரு பெரிய அளவுக்கு ஹெட்லைன் போடுறான். விஜய் கிட்ட வந்து ராகுல் பேசினாரா அப்படின்னு போட்டு ஒரு கொஸ்டின் மார்க் போடுறான். இதுக்கு வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு போயிடலாம். ஊடக அறம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஊடக அறம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நடுநிலைமையோடு செயல்படுவது. நடுநிலைமைனா எல்லாத்தையும் நடுநிலைமையோடு பார்க்கறது இல்லை. அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை விருப்பு வெறுப்பு இன்றி சமநிலை தன்மையோட மக்களுடைய பார்வைக்கு நாம் அறிவிக்கிறதுக்கு பேர் தான் நடுநிலைமை. இவனுங்க என்னடானா சொம்படிக்கிறதுல தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. யாருக்கு சொம்படிக்கிறதுனா இந்த பாசிச கும்பலுக்கு சொம்படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கான் இந்த தினத்தந்தி. இவ்வளோ பெரிய ஒரு தினத்தந்தி, என்ன சொல்ல, தமிழர் மரபை காப்பாற்றக்கூடிய தினத்தந்தின்னு சொல்லக்கூடியது கொஞ்ச நாளாகவே ஆர்எஸ்எஸ்க்கு என்ன வேலை பார்க்குறாங்கன்னே தெரியல. அப்படியே அப்பட்டமா ஹெட்லைனில் போடுறாயா இன்னைக்கு விஜயிடன் ராகுல் பேசினாரான்னு. பேசினாராங்கிறது உனக்கு முதல்ல தெரியுமா? இப்போ இருக்கிறதுல முக்கியமான விஷயம் அதுதான். பேசினாரா? பேசினார் அப்படின்னா தான் நீ பேச போடணும். ஏன்னா இத்தனாம் தேதி பேசினார், அத்தனாம் தேதி பேசினார், இன்னென்னலாம் பேசினார், அதுக்கு தானே செய்தி. பேசினாரா அப்படின்னா இந்த நாலாம் தர பத்திரிக்கை இருக்குது தெரியுமா, பழைய காலத்தில் அந்த மஞ்சள் பத்திரிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க தான் இவர் இவரோடு போனாரா, அவர் இவர் கூட வந்தாரா, விளக்கு வெளிச்சத்தில் என்ன நடந்தது, இதெல்லாம் என்ன? இதை வந்து ஒரு பப்ளிக் மீடியான்னு சொல்லக்கூடிய ஒரு மீடியா செய்யலாமா? ஆதாரபூர்வ செய்தி இருந்துச்சுன்னா நம்ம செய்தியை போடு. அந்த செய்தியில் என்ன இருக்குது மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவான். பேசினார், நம்ப தகுந்த வட்டாரங்கள் செயல்பட்டன. இந்த தவெக கும்பல் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிந்த நம்ப தகுந்த செய்தி ஒன்று வெளியே யூடியூப்பில் இந்த எக்ஸ் வலைத்தளத்தில் ஃபுல்லாக அந்த கும்பல்கள் ஃபுல்லாக இத்தனைக்கும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்பான், கொள்கை பரப்பு செயலாளர்பான், அது இதுங்கிற ஆளுங்க ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிந்து நம்ப தகுந்த வட்டாரங்களில் வந்த செய்தி இப்படி தான் சொல்லுவானுங்க. ஆதாரபூர்வமான செய்தி என்னடான்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. அங்கே சார் இருக்கார் பார்த்தீங்களா, சாரு. இந்த சார் யார்? விஜய் சாரு. அவர் யூடியூப்பில் தான் செய்தி, அவர் வந்து வீடியோ மட்டும்தான் வெளியிடுவார். வீடியோவை தாண்டி மக்கள்கிட்ட சந்திக்க மாட்டார். மக்களை சந்திக்கணுமா 15-20 இடத்துல கேமரா வச்சுக்கிட்டு ஜனநாயகம் படத்துக்கு ஷூட்டிங்கை அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வருவார். இவருடைய அந்த முகத்திரை எல்லாம் கிழிந்து இப்போ தொங்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கம் இவரோடு அவர் சேர்வாரா, அவரோடு இவர் சேர்வாரானா ஜோசியம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க இந்த இந்த கோடி மீடியா. இன்னொரு பக்கம் நல்லா பாருங்க, கட்ட செய்தி வரும். 41 பேர் பலி கொண்ட விஷயத்தில் சிபிஐ தனது மூர்க்கத்தனமான விசாரணையை தொடங்கி விட்டது, அங்கே தொடங்கியது, இங்கே தொடங்கியது, நெருங்கி விட்டது, பனையூருக்கு உள்ளே பூந்தது அப்படின்னு ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். இதுல இருந்து என்ன தெரியுது? நான் உன்னைய ஸ்ட்ரிக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த ஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது நான் என்ன வேலை சொல்கிறேனோ அதை நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதை தமிழ்நாட்டில் பிறந்திருக்கு தெரியுமா பச்சை குழந்தை, அதுக்கு கூட தெரியும். இவனுக்கு பெரிய அரசியலுக்கு யுத்தின்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அரசியல் உத்தியை பெரிய அளவுக்கு ஆகா ஓகோன்னு தம்பட்டம் அடிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பீகாரில் வந்த இந்த பல்டிகுமாரோடைய வெற்றி, பிஜேபியோட வெற்றி, தாமரையோட வெற்றின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஒரு ரூபாயாக அது சீந்தவே இல்லை. எவனுக்குமே அதில் அதிர்ச்சியே உண்டாகலை. ஏன்னா இவனுக்கு என்ன வேலை பண்ணுவானுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே மேலும் மேலும் உஷாராக இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்க ஃபுல்லாக சரி வா உன்னை ஒரு கை பார்க்குறேன். இன்னும் என்ன ஆயிருன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப உஷாராக இவனுக்கு எந்த செக்ஷனில், எந்த கூட்டணியில், எந்த திரைமறைவில் வந்தாலும் இவங்களுக்கு ரிவீட் அடிக்கணும், அதுக்கு ஒரே ஆப்ஷன் இங்கே திமுக தான் அப்படிங்கிறது இங்கே மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அவங்களும் என்னத்தை சொல்லி வர்றாங்க? வெறுப்பு பிரச்சாரத்தை சொல்லி வரல. 4.5 வருஷத்தில் நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம், இதனால நீங்கள் பலன் அடைஞ்சிருக்கீங்களா? பலன் அடைஞ்சிருக்கீங்கன்னு நீங்கள் உங்கள் நம்பினீங்கன்னா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இவ்வளவுதான். ரொம்ப அடிப்படை ஜனநாயக மாண்பை திமுக மக்கள்கிட்ட கொண்டுட்டு வந்துட்டு இருக்கு. இவனுங்க என்னடா பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா, எவன் வீட்டில் இலவு உழுகும், கிடைச்ச வரைக்கும் லாபம் ஒன்று கும்பலில் உள்ளே போய் இந்த லவுட்டிக்கிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையை செய்கிறதுக்கு இப்போ பேப்பரில் செய்தி போடுறானுங்க. ராகுல் விஜயுடன் ராகுல் செய்தி பேசினாரா? என்னடா பேசுவார் உங்ககிட்ட வந்து அவர் என்னடா பேசுனா? 41 பேர் செத்த போது ஏன்டா தொடதடிக்க ஓடி ஒளிஞ்சேன்னு கேட்க மாட்டாரா? நீ எல்லாம் ஒரு இந்த ஊரில் கேட்பாங்க, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி நீ எல்லாம் ஒரு ஆம்பளையான்னு கேட்டாரா என்னன்னு தெரியல. நீ எதுக்குடா முதல்ல ஓடி வந்த? 41 வருஷம் 41 பேர் இறந்த போது குறைந்தபட்சம் மாண்பு உன் வீட்டில் இளவு ஒன்றுச்சா நீ எந்திரிச்சு ஓடிடுவியாடா அப்படின்னு கேட்டாரா? என்ன எது கேட்டாருன்னு தெரியல. கேட்டார், பேசினார், மறைமுகமாக பேசினார், நம்பக தகுந்த வட்டாரங்கள். நமக்கு இருக்கக்கூடிய பெண்டிங் ஃபுல்லாக இதுதான். சிபிஐக்கு முதல்ல வந்துக்கிட்டு வேண்டான்னு சொன்ன ஆள் சிபிஐ மத்திய அரசின் பாவையாக இருக்கிறது, கைப்பாவையாக இருக்கிறதுன்னு கரடி மாதிரி இவங்க கத்துனது ஃபுல்லாக ஒரு பக்கத்தில் வீடியோ எடுத்து வச்சுருந்தானுங்க. இப்போ சிபிஐ தான் வேணும், சிபிஐ சேர்ந்து இந்த தடிமாடு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரிஜினானு அது பேசுன்னு இருக்கக்கூடிய விஷயம் தெரியும். இதெல்லாம் கேட்டாரா? இதுக்கு முன்னாடி நீ என்னென்ன பேசின, இப்போ நீ என்னென்ன பேசிகிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா அப்படின்னு கேட்டாரா? நேற்று ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு எஸ்ஏஆரில் வந்துட்டு குளறுபடி இருக்குது, என்ன நேற்றுக்கு தான் உனக்கு நிதானமே வந்துச்சா? இங்கே என்னைக்கு ஞானேஷ்குமாருங்கிற ஒரு ஆளை கொண்டுட்டு வந்து இங்கே உட்கார வச்சாங்களோ, என்னைக்கு கலர் கலரெல்லாம் பாம்பு வெடிக்க விட்டுட்டு நாடாளுமன்றத்தில் அந்த தேர்தல் ஆணைய சட்ட திருத்தத்தை அவங்க கொண்டுட்டு வந்தாங்களோ, அத்தனை பேர்த்தையுமே நான் எம்பிகளை ஃபுல்லாக வெளியே தள்ளி விட்டு இவனுக்கு தானொடிந்த மொப்பா இஷ்டத்துக்கு ஒரு சட்டத்தை ஆரம்பித்து விட்டு அவனுங்களாக பாஸ் பண்ணிக்கிட்டாங்களோ, அன்னையிலேருந்து தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க ராகுல் காந்தி கத்தி கதறிக்கிட்டு கிடக்கிறாரு. அதனை ஒட்டி அதனுடைய விழிப்புணர்வை சமூக நீதியின் மீது அக்கறை கொண்டிருக்க அத்தனை அரசுகளும் இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கு. கோர்ட்டில் அவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. நாடே வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து இந்த வாக்கு திருட்டை, ஓட்சோருங்கிற வார்த்தையை இந்தியாவுக்கே அறிமுகப்படுத்தி பெரிய கலவரமாக ஓடிக்கிட்டு இருக்கும் போது இவன் இந்த ஆள் வந்துக்கிட்டு இந்த ஓட்டு வாக்காளர் சீட்டில் வந்துக்கிட்டு எஸ்ஐஆர் ஃபார்மில் நிறைய குளறுபடி இருக்குன்னு நேத்திக்கு தான் இந்த குழந்தைக்கு தெரிஞ்சுக்கும் போலக்கு. அதனால தாண்டா உங்களெல்லாம் வந்து அந்த இந்த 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 காரி துப்புனது எலெக்ஷன் கமிஷன் உங்களை கூப்பிடலை. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு சில்லறைகளாக இருக்கீங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதில் என்னடான்னா இங்கே ராகுல் காந்தி வந்து பேசினார், போனார், வந்தார். திமுகவுக்குள்ள கொம்பு சீவி விடுறது, சிண்டல் முடிஞ்சு விடுறது பார்ப்பானுக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒரே வேலை இதுதான். அடுத்தவன் கூடிய எப்படி கோணுசி குத்தி குடியை கெடுக்கலாம், இந்த வேலையை மட்டும்தான் பார்ப்பான் செய்வான். இப்போ இந்த வேலைக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை யார் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா தினத்தந்தி பேப்பர் செஞ்சுட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு செய்தியா? இதெல்லாம் ஒரு ஹெட்லைன்ஸில் வரக்கூடிய செய்தியா? விஜயுடன் ராகுல் பேசினாரான்னா உன் செய்தியை பார்த்து சிரிச்சு போட மாட்டாங்களா? காரி துப்ப மாட்டாங்களா? குறைந்தபட்ச கௌரவமாக நடந்து கொள்ளுங்கள் தினத்தந்தி உரிமையாளர்களே. உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த பார்ப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா, அவங்கள முதல்ல சிண்டை பிடிச்சி முதல்ல வெளியில் தள்ளுங்க. ஏற்கனவே இந்த பீகாரி பாப்பா ஒருத்தன் தான் பார்த்தீங்கன்னா ரங்கராஜ பாண்டியன் ஒருத்தர் இருந்து உங்களுக்கு எவ்வளவு கெட்ட பேரை உருவாக்குனா நீங்கள் எந்த அளவுக்கு இறங்கி வந்து நீங்கள் அறிக்கை விட்டீங்க. கொஞ்சம் அதெல்லாம் மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல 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 நிலைமையை உண்டாக்குவதற்கு தந்தை பெரியார் எந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார் என்பதையும் மறந்துடாதீங்க. நன்றியை வந்து குறைந்தபட்சம் நினச்சிக்கிட்டே இருங்க. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதே அன்றே மறப்பது நன்றுன்னு தான் உங்கள் தமிழர் தந்தை சொல்லியிருக்கிறாரு, நம்மளுடைய திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, தமிழ் பாரம்பரியம் சொல்லியிருக்குன்னு நல்லா நம்ம வாய்க்குள்ளேயே நல்லா வக்கனை பேசுகிறோம். ஆனால் செய்யறதை ஃபுல்லாக பாப்பானுக்கு சொம்படிக்கிற வேலை. இப்போ இதெல்லாம் ஒரு செய்தியா? இப்போ இந்த செய்தியை படிக்கும்போது என்ன நினைப்பாங்க? குறைந்தபட்சம் அந்த அல்லு சில்லறைகளை முதல்ல அரசியல்னாலே என்னன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க இங்கே இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள். அவனை முதல்ல அரசியல் படுத்த வேணாமா? முதல்ல அவனை கல்விப்படுத்தணும், அது அடுத்த விஷயம். முதல்ல கல்விக்கு பிறகு அவனுக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை அரசியல் படுத்துவது. அந்த அரசியல் படுத்துவதற்கு தமிழ்நாட்டோட சூழல் என்னன்னு, தட்ப வெட்ப சூழல்னு சொல்கிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருப்பது திராவிட மாடல், திராவிடன் ஐடியாலஜி. வடக்க இருக்கிறது என்னன்னா ஆரியன் ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜியில் தான் ஒட்டுமொத்த வெறுப்பு பிரச்சாரம் பண்ணி நாசக்கேடு பண்ணிட்டு இருக்கானுங்க. அந்த ஃபார்முலாவை எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து சுத்தமாக சோழியை ஒழிச்சு விட்டணுங்கிறதுக்காக என்னென்னவோ மந்திர வித்தை பண்ணி பார்க்குறான். தண்ணி குடிச்ச பாடாக தான் இருக்கிறாங்க அவங்க. இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான திராவிட மாடல் அந்த கொள்கை தான் அத்தனை பேரையும் அவங்கள நிலைக்குலைய வைக்கிறங்கிற சூழ்நிலை இருக்கும் போது இவனுங்களுக்கு இந்த பாப்பாங்களுக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை செய்வதன் மூலமாக நல்லா தெரிஞ்சுக்குங்கடா மடம் முண்டங்களா, நல்லா தெரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் காங்கிரஸ் ஒழிக காந்தி ஒழிகங்கிற கோஷத்தை 1925லேருந்து ஆரம்பித்தார். வகுப்பு வாரி உரிமைத்துவத்துக்கு எதிராக இந்த காங்கிரஸ் பார்ப்பன தலைகள் எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆகையால் இனிமே இவங்ககிட்டலாம் கேட்டு பிரயோஜனம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனத்தை ஒழிக்கணும்னா அந்த காங்கிரஸின் கொள்கைகளை ஒழிக்கணும்னு சொல்லி தந்தை பெரியார் காங்கிரஸுக்கு இங்கே மூடு விழா கொண்டாடி பொன் விழா ஆண்டு கொண்டாடிட்டோம். இங்கே 50 வருஷம் ஆச்சு. புதுசாக நீங்கள் ஒன்றும் காங்கிரஸை ஒழிக்கிறதுக்கு இங்கே ஒன்றும் தேவையில்லை. அப்பேற்பட்ட காங்கிரஸ் இன்னைக்கு பாஜக அப்படிங்கிற மிகப்பெரிய பாசிச ஆக்டோபஸுக்கு முன்னாடி தென்னாட்டில் இருக்கக்கூடிய திராவிடன் ஐடியாலஜியை கையில் எடுத்து தான் இன்னைக்கு எதிர்க்கட்சி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுதான் சமூகத்துக்கான அரசியல். அந்த அரசியலை கையில் எடுக்கும்போது நீங்கள் என்னடான இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸை ஒழிச்சு போடணும்னு இந்த மாதிரி சில்லறைகளை விட்டு பேச விடும்போது நீங்கள் அறம் சார்ந்து இயங்குவதுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா, பத்திரிக்கை. அந்த பத்திரிக்கையை முதல்ல நீங்கள் உட்காந்து வாசிங்க. தன்னிலைக்கு நீங்கள் முதல்ல வந்து முக்கியத்துவம் கொடுங்க. நாம் செய்கிறதெல்லாம் சரியா? பணம் காசு அப்படிங்கிறத தாண்டி இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. உன்கிட்ட இல்லாத பணமும் காசுமா? ஆனால் சமூகத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் இருக்குது தெரியுமா? துரோகம் காலத்தினால் வைர அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டு என்ன சொல்கிறது, முழுமையாக நிலைநிறுத்தப்பட்டுரும். அதனால் இங்கே இருக்கிறவெல்லாம் எவனும் ஏமாந்த சோனகிரிகள்லாம் கிடையாது. ஆகவே உன்னுடைய தலைப்புகளை வந்துட்டு பார்ப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய தலைப்புகளை போடாமல் உண்மையிலேயே தமிழர்கள் மீது அக்கறை குறைந்தபட்சம் இருந்துச்சுன்னா அந்த ஒழுங்கான செய்திகளை நீங்கள் முதல்ல போட பழகுங்க.